அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பவித்ரா. இந்த ராமர் ராமாயணம், சீதை, லக்ஷ்மணர், ஹனுமார் இவங்க எல்லாரை பற்றியும் பேசுகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் இந்த கடவுளுக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி கொடுக்கப்பட்ட தலைப்பு அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். என்ன ஒரு அழகான தலைப்பு. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ராமர் லக்ஷ்மணரோடையும் விஸ்வாமித்திரரோடையும் மிதிலை நகருக்குள்ளே நுழையிறார். அவர் நுழையில அந்த நகரம் அவரை எப்படி வரவேற்குதுன்னா, அந்த ஊரில் இருக்கிற மலர் கொடிகள் எல்லாமே அசைந்து ஆடுறது எப்படி இருக்குன்னா, உங்களுக்கானவள், அதாவது ராமர் வந்து திருமாலின் அவ பெருமாளின் அவதாரம். அவங்களோட துணைவி பூமியில் தனியாக இருக்கும்போது அவங்கள தனியாக தவிக்க விடாமல் அவங்கள காத்தருள்வதற்காக நீங்கள் வந்துட்டீங்க, உங்களோட கூட்டிகிட்டு போகிறதுக்காக நீங்கள் வந்துட்டீங்கன்னு சொல்லி சந்தோஷமாக அவரை வரவேற்கிறாங்களாமா. அந்த மாதிரி கம்பர் வந்துட்டு அவ்வளோ அழகாக வர்ணிச்சிருக்கிறாரு. அவங்க மலர்கள் தா மலர்கள் இந்த மாதிரி வரவேற்குது. அதை தாண்டி வரும்போது சாலைகளில் வந்துட்டு முத்துக்களும் மணிகளும் மணிகளும் மாணிக்கங்களும் அப்படியே சிதறி கிடக்குதாம். அது வந்துட்டு அந்த ஊரில் இருக்கிற பெண்களும் ஆண்களும் அவங்களுக்கு அது இடையூறாக இருக்குதுன்னு சொல்லி அதை வந்து விட்டு எரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதுவும் வந்துட்டு அவருக்கு வந்துட்டு பெருசாக எதுவுமே வந்துட்டு பெரிய ஒரு உணர்வையோ ஒரு மாற்றத்தையோ அவர்கிட்ட கொண்டு வரல. அதை தாண்டி வந்துட்டு சாலைகளை பூக்களும் மலர்களும் மாலைகளும் சிதறி கிடக்குது. அதையும் பார்த்து அவர் எதுவுமே அவருக்கு எந்த ஒரு உணர்வுமே தோன்றல. அதுக்கடுத்து அழகான பெண்கள் வந்துட்டு மெல்லிய இடைகளை, அவங்களுக்கு இடை இருக்குதா இல்லையான்னு கூட தெரியாத அவ்வளோ அழகான பெண்கள் வந்துட்டு நடனம் ஆடிக்கொண்டும் பாட்டுகள் குயில் போன்ற இசைகளை பாடிக்கொண்டும் ஊஞ்சல்ல ஆடிக்கொண்டும் ஓடிக்கொண்டும் விளையாண்டுட்டும் இருக்கிறாங்க. அவ்வளோ அழகான பெண்களை பார்த்து அவ்வளோ அழகான பெண்களை கூட ராமர் நிமிர்ந்து கூட பார்க்கலையாம். அவரோட மனசு வந்துட்டு எந்த இடத்துலையும் போகலை. அந்த ஊரில் நுழைஞ்சதுலேருந்து அவரோட எண்ணம், மனது, உணர்வு எல்லாமே ஒரே ஒரு இடத்துல நோக்கியே போய்கிட்டு இருக்கு. அந்த இடம் எங்கே? நம்ம சீதா தேவியை நோக்கி. சீதை என்ன செஞ்சிட்ருக்குறாங்க? அவங்க வீட்டோட மாடியில் மதில் மேலே அவங்க அன்னப்பறவையோட விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல சீதையோட அழகை எவ்வளோ அழகாக வர்ணிச்சிருக்கிறாருன்னா, மன்மதன் வந்துட்டு எவ்வளோ அழகையும் வந்துட்டு வரையக்கூடிய வரையக்கூடியவர். அவரால் கூட சீதையை வந்துட்டு வரைய ஓவியம் தீட்ட முடியலையாம். வண்ணங்களை வச்சு தான் ஓவியம் தீட்ட முடியல, நம்ம அமிர்தத்தை வச்சு வரையலாமே அப்படின்னு சொல்லி அவர் அதுக்கு முயற்சி பண்ணுறப்ப அதுலேயும் சீதையோடைய அழகை வந்துட்டு அவரால் ஒரு உருவமாக ஓவியமாக அவரால் கொண்டுட்டே வர முடியல. அவ்வளோ அழகு படைத்தவங்க சீதா பிராட்டி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அந்த சீதா பிராட்டி எவ்வளோ விளையாண்டுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு உணர்வு தோன்ற மதில் மேல் இருந்து அவங்க சாலையை வீதியை பார்க்குறாங்க. அவங்க வீதியை பார்க்குறதுக்கும் ராமர் அந்த இடத்துல வந்து சேர்ந்து அவங்க அந்த மதில் மேலே பார்க்கறதுக்கு எங்கேயும் நிமிர்ந்து பார்க்காத ராமர் இந்த இடத்துல மட்டும் மதிலை நிமிர்ந்து பார்க்குறார். அப்படி பார்க்குற நொடி சீதையோட கண்களும் ராமருடைய கண்களும் ஒன்றை ஒன்று சந்திக்கிறது.
கண்ணினை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலை பெறாத உணர்வு ஒன்றிடவும் அப் நிலை பெறாத உணர்வு ஒன்றிடவும் அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள் அப்படின்னு சூப்பராக சொல்லியிருக்கிறாரு கம்பர். அதாவது எங்கேயுமே பார்க்காத ரெண்டு பேரும் அதே நேரத்தில் அவங்களுக்குள்ள ஒரு உணர்வு ஏற்பட அவங்க ரெண்டு பேரோட கண்களும் சந்திக்குது. அந்த சந்திச்ச அந்த ஒரு நொடியில் சீதையினுடைய அழகு வந்துட்டு ராமர்கிட்டையும் ராமருடைய அழகை வந்து சீதையும் அப்படியே உள்வாங்கி அவங்களுக்குள்ள ஒரு காதல் மலருது. தனக்கானவர் இவர் தான் அப்படின்னு சீதையின் மனதிலையும் தனக்கான பெண் இவங்க தான் அப்படின்னு சொல்லி ராமரின் மனதிலையும் உருவாகிறது. இதுதான் ஒரு அழகிய காதல். அதாவது காதலுங்கிறது அந்த ஒரு நொடி கண் பார்வையிலேயே தோன்றுங்கிறது எவ்வளோ அழகாக இந்த இடத்துல வர்ணிச்சு கூறியிருக்கிறாங்க. இதுக்கு மேலே வேற என்ன சொல்லணும்? அவ்வளோ அழகான காதல் அந்த இடத்துல மலர்ந்து இது இந்த ராமர் வந்துட்டு தன் தனக்கானவர், தன்னையே த தன்னை மணந்து கொள்ள இருக்கும் ஆடவர் அப்படிங்கிற உணர்வு சீதைக்குள்ளே தோன்றி அவங்க அந்த காதல் உணர்வில் படாத பாடுபடுறதும், ராமர் வந்துட்டு தனக்கான பெண் இவங்க தான் அப்படின்னு சொல்லி உணர்வு தோன்றி அந்த நேரத்தில் ராமருக்கு ஒரு சிந்தனை வருது. நம்ம வந்துட்டு அவங்க முகத்தை தானே பார்த்தோம், அவங்க திருமணம் ஆனவரா ஆகாதவராங்கிற ஒரு சந்தேகம் இருக்குதே, நமக்கு அதை கவனிக்கலையே அப்படின்னு ஒரு நொடி அவருக்கு தோன்றுது. தோன்றினாலும் நம்ம வந்துட்டு அப்படி தப்பானதை பார்க்க மாட்டோம், நமக்கு தெரியும் அது நமக்கான பெண் தான் அப்படின்னு அவர் உள்ளுணர்வே தோணுது. எப்படி அவரே ஒரு தெய்வம், க பெருமாளுங்கிற ஒரு உருவத்திலிருந்து பெருமாளுங்கிறவர் தான், அவருக்கு தெரியாதா அவருடைய துணைவி யாருன்னு? இருந்தாலும் அவருடைய மனசுல ஒரு சஞ்சலம் ஏற்பட்டு அதை வந்து நிவர்த்தி அடைஞ்சு நான் வந்துட்டு இல்லை க சரியாக தான் பார்த்துருப்பேன் அப்படின்னு சொல்லி உணர்வு தோன்றி ரெண்டு பேரும் காதல் வாய்ப்படுறாங்க.